முதல் ஆசான் முருகப்பெருமான் தான். ஏன் சாகணும்? சாகாமல் இருப்பதற்கு உபாயமே இல்லையா? சிந்திச்சு பார்த்தார். ஏற்கனவே இது இப்போ சென்ற வருடம் அந்த கதையை சொன்னேன், லேசாக அதை தொட்டுவிட்டு போகலாம். ஆசான் முருகப்பெருமான் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு மனித தேகத்தில் இருக்கும்போது, அவர் இந்த சிந்தனையில் இருந்து கொண்டிருக்கும் போது, ஏன் சாக வேண்டும் என்ற சிந்தனையில் இருந்து கொண்டிருக்கும் போது, அவர் ஆசையாக வளர்த்த பசுமாடு கருநாகத்தால் தீண்டப்பட்டு சாகும் தருவாயில் அவருடைய காலடியில் வந்து விழுகிறது. சாகும் தருவாயில் அந்த காட்சியை உங்கள் மனநிலையில், மன கண்ணோட்டத்தில் நிறுத்திக் கொள்ளுங்கள். பசுமாடு வேகமாக வருது தன்னுடைய முதலாளியை நோக்கி, கருநாகத்தால் தீண்டப்பட்டுச்சு. வேக வேகமாக வந்துட்டு அவர் காலடியில் உளுந்து இறக்குது. இறக்குறோம் தருவாய். இறக்கும்போது மூச்சு காற்று வரும். போஸ் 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 போஸ்ன்னு வந்துட்டு போகுது மூச்சு காற்று. ஆசான் முருகப்பெருமான் அதை கவனிக்கிறார். என்ன ஆச்சு? ஏன்? ஓ, கருநாகம் தீண்டி விட்டதோ, ஓ சாக போகுது அப்படின்னு பார்க்குறார். பார்க்கும்போது அந்த பசுமாட்டுடைய மூக்கு துவாரத்தில் காற்று வந்து போகிறது, வருது போகுது, வருது போகுது. வெளியே வந்த காற்று ஒரு நேரத்தில் போகவில்லை. மூச்சு காற்று நமக்கு வரும் போகும், வரும் போகும், வரும் போகும். வெளியே வந்த காற்று திரும்ப உள்ளுக்கு போகலன்னா என்ன ஆகும்? திரும்ப உள்ளுக்கு போகலன்னா என்ன ஆகும்? முடிஞ்சுது. அது அங்கே நடக்குது. அந்த பசுமாட்டு நடக்கும்போது அதை வந்து பார்க்குறார். வெளியே வந்த காற்று உள்ளே போகவில்லை, வெளியே வந்த காற்று உள்ளே போகவில்லை. காற்று வந்து போய் கொண்டு இருக்கின்றது, இது உயிரோடு இருக்குது. வெளியே வந்த காற்று உள்ளுக்கு போகல. ஓ, செத்து போச்சுப்பா. காற்றை உள்ளே வந்து போய் கொண்டிருக்கின்ற காற்றை தடுத்து உள்ளே நிறுத்திவிட்டால் நமக்கு சாவு வராதே அப்படிங்கிற ஒரு அடிப்படையை கண்டுபிடிக்கிறாங்க. வெளியே வரக்கூடிய காற்றை வெளி வர விடாமல் தடுத்து உள்ளே நிறுத்திவிட்டால், காற்று உள்ளே நிறுத்தப்பட்டு விட்டால் நமக்கு சாவு வராதே அப்படிங்கிற ஒரு அடிப்படை உண்மையை கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஆரம்பிக்குது பல கஷ்டங்கள், கோடிக்கணக்கான கஷ்டங்கள். இத்தனை இவ்வளவு இல்லை, அவ்வளோ கஷ்டங்கள். யுக யுகமாக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த மெய்ப்பொருளை கண்டறிந்தார்கள். காற்றை நிறுத்தணும். எங்கே நிறுத்துறது? என்றான் உடம்பு எங்கே நிப்பாட்ட முடியும் காற்றை? அதுக்கு அரும்பாடு படுகிறார்கள். அரும்பாடுபட்டு அரும்பாடுபட்டு அன்பர்களே, எங்கள் குருநாதர் சொன்னதை அப்படியே சொல்கிறேன். நூறு கோடி யுகங்கள், நூறு கோடி யுகங்கள் சிரமப்பட்டு சிரமப்பட்டு அந்த காற்றை நிறுத்தும் இடத்தை கண்டுபிடித்தார்கள். அதுதான் புருவமத்தி சுழிமுனை. அந்த இடத்துல நிறுத்தலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சி நிப்பாட்டி அதுக்கு முயற்சி செய்து முயற்சி செய்து நிறுத்திட்டாங்க. நிறுத்தின பிறகு தேகத்தில் வந்து ஏகப்பட்ட மாற்றங்கள். சாதாரணமாக வந்து போயிருக்கின்ற மூக்கு துவாரங்கள் மூலியமாக வந்து போயிருக்கின்ற போது ஒரு பிரச்சனையும் இல்லை, சௌரியமாக நல்லா இருக்கலாம். ஆனால் அந்த காற்றை நம்ம திசை மாற்றும் போது, அதை ஒரு இடத்துல போய் நிறுத்தும் போது உடம்புல இருக்கிற கோடிக்கணக்கான செல்களிலும் மாறுது. உடம்புல சூடு ஏறுது, கனல் ஏறுது. இதுக்கு என்ன மருந்து, என்ன உணவு, இதை ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்து அதுக்கு நூறு கோடி யுகங்கள், அதுக்கு நூறு கோடி யுகங்கள் அரும்பாடுபட்டு அரும்பாடுபட்டு அதற்கான மருந்து, மூலிகைகள், உணவு பழக்கம் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க வரிசையாக. கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி ஒரு நாள் ஒரு நாள் பருப்பொருளாகிய இந்த உடம்பையும் நுண்பொருளாகிய உயிரையும் ஒரு புள்ளியில் இணைத்து விட்டார்கள். பரிணாம வளர்ச்சிக்கு உட்பட்ட இந்த உடம்பையும் பரிணாம வளர்ச்சிக்கு உட்படாத ஆன்மாவையும் ஒரு புள்ளியில் இணைத்து விட்டார்கள். ஐயே மெத்த கடினம் செய்து காட்டி விட்டார்கள். ஐயே மெத்த கடினம் தவம், அதை செய்து காட்டி விட்டார்கள் ஆசான் முருகபெருமான். ஆசான் முருகபெருமான் தான் முதல் முதலில் மனிதன் கடவுளாகலாம் என்ற அடிப்படை தத்துவத்தை நிரூபித்து காட்டியவர்கள் தலைவன் முருகபெருமான் தான். அவர்கள் தோற்றுவித்ததே ஏ கிரேட் டைனஸ்டி, சித்தர்கள் பரம்பரை. சித்தர்கள் பரம்பரை, ஏ கிரேட் டைனஸ்டி, பெரிய பரம்பரை, பெரிய பரம்பரை. ஒம்பது கோடி ஞானிகள் வராங்க. அதுக்கப்புறம் ஆசான் முருகபெருமானுடைய நேரடி சீடர் ஆசான் அகத்தியர் பெருமான்.